சார் சொன்ன எல்லாமே எனக்கு 100% கரெக்டாக இருந்துச்சு. எனக்கு உடம்புல உள்ள பிரச்சனை, எனக்கு காலில் அந்த ஒரு வருஷத்துக்கு அடிபட்டது எல்லாம் கரெக்டாக சொன்னார். இந்த ஒரு 1 மந்த்தாக எனக்கும் என் வீட்டுக்காருக்கும் பிரச்சனைங்கிறதுனால நான் கொஞ்சம் ஒரு கன்ஃபியூஸ்டாகவே இருந்தேன். இந்த இது சால்வ் ஆகுமா ஆகாதுன்னு. அவர் கொஞ்சம் பேசினதுக்கப்புறம் எனக்கு மைண்ட் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்குது, எந்த ஒரு பிரச்சனையும் நடக்காதுன்னு. அவர் சொன்னது எல்லாமே கரெக்டாக இருக்குது. நான் இப்போ கொஞ்சம் ரொம்ப நிம்மதியாக இருக்கேன். ரொம்ப thanks sir, thank you so much.
விருச்சிகம் ராசி நட்சத்திர பலன். விசாகம், திறமைகள் வெளிப்படும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு இன்று ஒரு சிறப்பான நாள். நீங்களுடைய திறமைகள் வெளிப்பட்டு பிறரால் பாராட்டப்படும் வாய்ப்பு உள்ளது. நீண்ட நாட்களாக நீங்கள் எதற்காக பாடுபட்டீர்களோ அதற்கான பலனை பெறக்கூடிய நாள் இது. தொழில் வாழ்க்கையில் நீங்கள் வேலை செய்யும் இடத்தில் உங்கள் திறமைகளை நிரூபிக்க வாய்ப்பு கிடைக்கும். மேலதிகாரிகள் உங்கள் திறமையை மதிப்பார்கள். புதிய பொறுப்புகள் வரும். வியாபாரத்தில் நீங்கள் எடுத்த புதிய முயற்சிகள் வெற்றியளிக்கக்கூடும். தனிப்பட்ட வாழ்க்கையில் நீங்கள் புதிய உறவுகளை உருவாக்கலாம். உங்கள் வார்த்தைகள் மற்றும் செயல்கள் மற்றவர்களை ஈர்க்கும். குடும்பத்தினரிடமும் நண்பர்களிடமும் உங்கள் மேலான சிந்தனையை வெளிப்படுத்தும் போது அவர்கள் உங்களை மேலும் மதிப்பார்கள். உடல் நலம் மற்றும் வாழ்க்கை முறையில் நீங்கள் உங்களுக்கு உரிய ஆற்றலை வெளிப்படுத்தும் நேரம் இது. நீங்கள் ஆரோக்கியமான வாழ்க்கையை பின்பற்ற புதிய திட்டங்களை மேற்கொள்ளலாம். மொத்தத்தில் இன்று உங்கள் திறமைகள் வெளிப்படும் நாள். எந்தவொரு வாய்ப்பையும் தவறவிடாமல் உங்கள் திறமைகளை முழுமையாக பயன்படுத்துங்கள். அனுஷம், ஒத்துழைப்புகள் மேம்படும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஒத்துழைப்பின் சக்தி மிக அதிகமாக இருக்கும். நீங்கள் எந்த சூழ்நிலையிலும் மற்றவர்களின் ஆதரவையும் ஒத்துழைப்பையும் பெறுவீர்கள். தொழில் வாழ்க்கையில் உங்கள் சக ஊழியர்கள், மேலதிகாரிகள், வியாபார கூட்டாளிகள் அனைவரும் உங்களுடன் ஒத்துழைப்பார்கள். ஒரு முக்கியமான திட்டம் நீங்கள் திட்டமிட்டிருந்தால் அது வெற்றியடையும். குழு வேலைகளில் நீங்கள் மிகச் சிறப்பாக செயல்பட்டு நல்ல பெயர் பெறுவீர்கள். தனிப்பட்ட வாழ்க்கையில் உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் உங்களுடன் இருக்கும். நீங்கள் சந்திக்கும் பிரச்சினைகளில் அவர்களின் ஆதரவால் தீர்வுகளைக் காணலாம். உங்கள் உறவுகளில் நிலவிய பிரச்சினைகள் நீங்கலாம். உடல் நலம் மற்றும் வாழ்க்கை முறையில் நீங்கள் வேறு ஒருவரின் உதவியை எதிர்பார்த்திருந்தால் இன்று அந்த உதவி கிடைக்கும். மருத்துவச் செலவுகள், ஆரோக்கிய திட்டங்கள் போன்றவற்றில் குடும்பத்தினரின் ஒத்துழைப்பை பெறலாம். மொத்தத்தில் இன்று ஒத்துழைப்பை முழுமையாக பயன்படுத்துங்கள். மற்றவர்களிடம் உதவி பெறுவதோடு நீங்கள் அவர்களுக்கும் உதவ முனைந்தால் உங்கள் சமூக வட்டாரத்தில் மதிப்பு உயரும். கேட்டை, ஆதாயகரமான நாள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மிகுந்த நன்மைகளை தரும் நாள். நீங்கள் எந்த காரியத்திலும் வெற்றி காணலாம்.
நிதி, தொழில், சமூக வாழ்க்கை போன்ற பல்வேறு அம்சங்களில் ஆதாயம் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. தொழில் வாழ்க்கையில் உங்கள் வளர்ச்சிக்கேற்ற புதிய வாய்ப்புகள் வரும். நீங்கள் முன்னேற பல சாதகமான சூழ்நிலைகள் உருவாகும். பணியாளர்களுக்கு பதவி உயர்வு, புதிய வேலை வாய்ப்பு போன்றவை கிடைக்கலாம். வியாபாரத்தில் புதிய ஒப்பந்தங்கள், முதலீடுகள் ஆதாயம் தரும். தனிப்பட்ட வாழ்க்கையில் உங்கள் உறவுகளில் அமைதி நிலவும். நீங்கள் எதற்காக முயற்சி செய்தீர்களோ அதற்கான பயனை பெறுவீர்கள். வீடு, நிலம், வாகனம் போன்ற சொத்துக்கள் வாங்கவும் இது ஒரு நல்ல நாள். உடல் நலம் மற்றும் வாழ்க்கை முறையில் நீங்கள் எடுக்கும் முடிவுகள் உங்கள் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். உங்கள் மனநிலை மகிழ்ச்சியாக இருக்கும். மொத்தத்தில் இன்று உங்கள் வாழ்க்கையில் புதிய நன்மைகளை கொண்டு வரும் நாள். அதனால் எந்த ஒரு சந்தர்ப்பத்தையும் முழுமையாக பயன்படுத்துங்கள்.